அடுத்தது யாரு உனக்கு என்ன பிரச்சனை எனக்கு கிட்னினு ஸ்டோன் ரொம்ப வலிக்குது பாவம் பாவம் அலிக்கிற இடத்துல இந்த சீடிய வச்சுக்கோ ஆ வச்சுக்கோ பாருங்க அவங்க கிட்னில இருந்த ஸ்டோனை வெளியே எடுத்தாச்சு இதெல்லாம் உண்மையா இப்போ எப்படி இருக்கு உணவாயிருச்சா அப்போ இப்படி போ இந்த சீடியின் மகினை வெறும் ஆயிரம் மட்டுமே அடுத்தது யாரு வாமா உள்ள ஒன்ன பார்த்தாலே உன்னுடைய பிரச்சனை டபுள் ஆயிருக்கும் தோணுது உனக்கு டபுள் பவர் கையவர்கள் முடிவில்லா தண்டனையை அனுபவிப்பார்கள் மாத்தஸ் டுவென்டி ஃபைவ் ஃபோர்ட்டி சிக்ஸ் ஜீசஸ் என் ஃப்ரெண்டு தான் அவருக்கு நீ பண்றது செம்ம கடுப்பாகும் உன்னை ஹெல்லுக்கு அனுப்பி எண்ணெயில போட்டு பொரிச்சிருவேன்